அதை கட்டாயமா ஏத்தணுங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்தது தான் இந்த கார்த்திகை திருநாள் விழா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் மக்கள் அன்னைக்கு வீடு முழுவதும் விளக்கேற்றுவாங்க. இது என்ன செய்யும்னா, டெய்லி விளக்கேற்றுற பழக்கம் இல்லை வீட்டில், டெய்லி விளக்கேற்றுறதுக்கான வாய்ப்பு அமையறது இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறையாவது வீட்டை சுத்தம் செய்து அங்கே விளக்கேற்றுறோம்னா வருஷம் பூரா தூசி அடைஞ்சோ அல்லது வீட்டில் ஏதோ ஒரு துர்சக்திகளோ தீய சக்திகளோ இருந்தாலும் அதையெல்லாம் அந்த விளக்குகள் பிடிச்சி எரிச்சிடும். இப்பவும் பாருங்க, எல்லா வீடுகளையும் அந்த சாமி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் விளக்கேற்றுவோம், வீடு முழுவதும் ஏற்ற மாட்டோம் இல்ல. இந்த கார்த்திகை திருநாள்ல மட்டும்தான் இப்பவும் எல்லா ரூம்லையும் விளக்கு வைப்பாங்க. அதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லா ரூம்புகள்லையும் எதிர்மறையான சக்திகள் இருந்தால் இந்த விளக்கினுடைய வெளிச்சத்தின் மூலமாக அதை பிடிச்சி எரிச்சிடும். அப்போ இந்த கார்த்திகை திருநாள்ல அத்தனை இல்லங்களும் புனிதமாக சுத்தமாக இருக்கும். அப்ப அந்த வீட்டுல எந்த எதிர்மறையான சக்திகள் இருந்தாலும் இந்த கார்த்திகை திருநாள்ல எரிக்கப்படும், எரிச்சிரும். அப்ப அந்த வீடுகள்ல சுபகாரியங்களோ சுபிட்சமான விஷயங்களோ நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதனாலதான் இந்த ஒரு கட்டாயமான சூழ்நிலைய அப்ப இருந்த பெரியவங்க டெய்லி நம்மளால ஏத்த முடியல, டெய்லி வழிபாடு பண்ண முடியல, இறைவனை நினைச்சு நம்ம டெய்லி விளக்கேத்தி சாமி கும்பிட முடியல, இந்த கார்த்திகை திருநாளையாவது நாம கொண்டாடுவோம். அந்த விளக்கை ஏற்ற முடியாத நாளில முன்னோர்கள் விளக்கு வாங்க முடியல, திரி வாங்கணும், என்ன வாங்கணும், இவ்வளவு செலவு இருக்கு. ஆகையினால தனக்கு ஈஸியா என்ன கிடைச்சது? பனை மரங்கள் எல்லா கிராமங்கள்லையும் அதிகமா வரப்புகள்ல இருந்தது. பனை ஓலைகள் காசு கொடுக்காம சும்மா கிடைச்சது. பனை ஓலைகள் எங்கு பார்த்தாலும் இருந்தது. தீபத்தை தீபத்தின் மூலமாக ஏற்றுவதற்கு எண்ணெய் தெரியலன்னா என்ன, பனை ஓலையில கட்டி சூந்தா ஒளியை ஏத்துவோம். எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமான ஆளுங்க நம்ம பெரியவங்க பாருங்க. ஒளி ஏத்துனது அவ்வளவுதானே ஐயா, ஒளியை ஏத்துவோம், அது எந்த வகையிலையும் ஏத்துவோம் அப்படின்னு தான் அந்த காலங்கள்ல இருந்த நம்ம தாத்தாக்கள் பாட்டங்கள்லாம் என்ன வாங்க முடியல. கிராமங்கள்ல அப்ப என்ன கிடைக்காதுங்க. ஒரு பெரிய மாவட்ட தலைநகரத்துல போய் தான் வாங்க முடியும். ஒரு பெரிய கடைகள்ங்கிறதே ஒரு 5 கிலோமீட்டர்ல தான் கடை இருக்கும். சின்ன சின்ன குக்கிராமங்கள்ல கடைகள் இருக்காது. அப்ப திரி எண்ணெயெல்லாம் வாங்கினா அங்கே போகணும். அப்ப இவங்க வேலைப்பளு அதிகம். அந்த வேலைப்பளு அதிகத்துல விளக்கேற்றுவதற்கு கூட அவங்களால அந்த பொருள்களை வாங்க முடியல. அதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, பனை ஓலை கிடைச்சது, அதை அப்படியே நீளமா கட்டினாங்க. பனை ஓலை நாரெல்லாம் எல்லார் வீட்லையும் கிடைக்கும். எல்லா ஊர்லேயும் கிராமங்கள்ல பனைமரம் சும்மா மட்டைகள் விழுந்து கிடக்கும். அதை எடுத்துட்டு வந்தாங்க, காய வச்சாங்க, அதை சொல்லி சுத்துனாங்க, அதை பொருத்துனாங்க. அந்த ஒளியை இறைவனே எங்களை காப்பாற்றுன்னு காமிச்சாங்க.
எவ்வளவு பெரிய, நாம இன்னைக்கு வாழ்றது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு எவ்வளவோ அட்வான்ஸா டெக்னாலஜிமெண்ட் வந்துருச்சு, வளர்ந்துருச்சு. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் எந்த இதுவும் இல்லாட்டாலும் நமக்கு மிஞ்சிய சக்தி தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. அந்த தெய்வத்துக்கு நாம எதையாவது செய்யணும் அப்படின்னா நம்ம கையில கிடைக்கிறது எதுவோ அதுவே தெய்வமாக நினைச்சு கும்பிட்டாங்க. அது இன்றளவும் கிராமங்கள்ல பழக்க தோஷத்துல இருக்கு, சூந்து பிடிக்கிற பழக்கம் அந்த கார்த்திகை தீபத்துல. இதையெல்லாம் எங்க தாத்தா ஒரு கதையா சொல்லுவாங்க, எங்க அம்மாவுடைய அப்பா. இதை நாம் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால இந்த விஷயங்கள்லாம், தாத்தா இந்த சூந்து பிடிக்கிற பழக்கம் எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்டா அவர் சிரிப்பாரு. இதெல்லாம் வந்து நம்முடைய பரம்பரையா செஞ்சுட்டு வரோம்டா அப்படின்னு. இது எப்படி ஏன்? அது ஏன்னா அப்படிதான் அந்த காலங்களில் எங்களுக்கு எண்ணெய் வாங்க முடியாது, இது ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போகணும், விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து திரி வாங்க முடியாது, அப்போ காசும் இருக்காது, அப்படி போனாலும் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் நடந்து போக முடியாது. அப்போதான் பனை ஓலை கிடக்கு நம்ம வீட்லயே. அந்த பனை ஓலையை எடுத்துட்டு வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் ஒரு சூந்தை கொளுத்திட்டு வருவார். அந்த சூந்துல தான் ஒன்று ஒன்றா ஒரு ஒருத்தர் பிடிப்பாங்க. எல்லாரும் தீப்பிடி கொண்டு வர மாட்டாங்களாம். அந்த ஒரு சூந்துல பிடிச்சி ஊரே சூந்து பிடிச்சி ஊரே கடவுளை பார்த்து, இறைவா எங்களுக்கு மழை பெஞ்சது போதும், எங்களை எல்லாரையும் சுகமாக வைக்கணும். ஒரு ஆலயம் அந்த ஊர்ல ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு முன்பாக போய் இந்த ஒளியை இந்த தீயை அப்படியே மேலே காட்டுவாங்களாம். இப்படிதான் இந்த வழிபாடுகள் வந்தது. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெய் வாங்கி திரி வாங்கி விளக்கேத்துற பழக்கம் நம்ம வீட்டுல வந்துச்சு. இன்னைக்கு தினந்தோறும் விளக்கேத்துற பழக்கம் கூட நம்ம வீட்டுல வந்துருச்சு. அப்போ ஒரு நாளைக்கு விளக்கேற்ற முடியாட்டா கூட